Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வர்மக்கலை வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபிக்ஸ் அதுக்கான வர்ம புள்ளியை நம்ம பார்க்குறோம். இப்போ ஜென்னி வந்து நிறைய பேருக்கு குழந்தைங்களுக்கே வருதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரத்த சோகை நிறைய இருக்குது, ரத்த ஓட்டம் சரியாக இல்லைன்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 27 வருஷமாக என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்து ஒரு 27 வருஷமாக ஜென்னி வந்துகிட்டு இருக்கு, என்னால் சரி பண்ண முடியுமான்னு கேட்குறாரு. ஊர்லேருந்து ரொம்ப தூரத்துலேருந்து வராரு அவர். அதுக்கப்புறம் வந்து ஜென்னிக்கான வர்ம புள்ளியை நான் ஒரு கத்தே கொடுத்துட்டேன். 8 மணி நேரம் ட்ராவலில் வரீங்க, நல்லா இருங்க அப்படின்னு எல்லா வர்ம புள்ளியும் அதுக்கு சேர்ந்த ஒரு 5 வர்ம புள்ளி இருக்குது. 5 வர்ம புள்ளியும் நான் ஒரு கற்றுக் கொடுத்துட்டேன். வாங்க இந்த வர்ம புள்ளியை நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த ரெண்டு விரலையும் இப்படி விரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல எலும்பு முடியுது. இந்த எலும்பு முடிகிற இடத்துல இந்த பள்ளம் தான். இந்த பள்ளத்தை வந்து பார்த்தீங்கன்னா கையை இப்படி வச்சுக்கிட்டு நம்ம பம்பிங் கொடுக்கணும். ஒரு 100 பம்பிங் கொடுக்கணும் அப்படின்னு. ரெண்டாவது வர்மம் பார்த்தீங்கன்னா வாயில் ஜா முடியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஆடுது பார்த்தீங்களா, அந்த ஜாய் டெட் எண்டு இந்த எலும்பு, இது ஜென்னி வர்மமே ஜென்னி வர்மம் தான். இந்த இடத்துல லேசாக இப்படி லேசாக அழுத்தி பிடிக்கும்போது. Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வர்மக்கலை வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபிக்ஸு ஜென்னி அதுக்கான வர்ம புள்ளியை நம்ம பார்க்குறோம். இப்போ ஜென்னி வந்து நிறைய பேருக்கு குழந்தைங்களுக்கே வருதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரத்த சோகை நிறைய இருக்குது, ஒரு ரத்த ஓட்டம் சரியாக இல்லைன்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 27 வருஷமாக என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்து ஒரு 27 வருஷமாக ஜென்னி வந்துகிட்டு இருக்கு, என்னால் சரி பண்ண முடியுமான்னு கேட்குறாரு. ஊர்லேருந்து ரொம்ப தூரத்துலேருந்து வராரு அவர். கிட்டத்தட்ட வந்து அவருக்கு ஒரு 2 சிட்டிங் தான் பார்த்தேன் நான். ஒரு வேலையில் இருக்கார், அவரால் இப்போ வர முடியல என்னால். அவர் ரொம்ப தூரத்துல ஒரு 8 மணி நேரம் ட்ராவலில் வராரு. நான் சேலத்தில் இருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வாட்டியே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு வாட்டி வரும்போது நான் ஜென்னிக்கான வர்மப்புள்ளி கொடுத்தேன் நான். அவருக்கு ஒரு 15 டேஸ் ஜென்னி வரல. அவர் வந்து வீக்லி 2 Times ஜென்னி வருது. நான் நிறையா டேப்லெட்ஸ் எடுத்து எடுத்து நான் சலிச்சு போயிடுச்சு சார், என்னால் உயிரே வாழ முடியல, என்னால் செத்து போயிடுற மாதிரி அந்த மாதிரி ஒரு ரொம்ப வெக்ஸாகி சொன்னார். ஒரு 15 டேஸ் ஜென்னி வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 15 டேஸ் கழித்து வந்தார். சார் எனக்கு ஒரு 10 டேஸ் பக்கம் ஜென்னி வரல, இந்த 15 டேஸில் ஒரு வாட்டி தான் சார் வந்தது, பரவாயில்ல சார் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து ஜென்னிக்கான வர்ம புள்ளியை நான் ஒரு கத்தே கொடுத்துட்டேன் நான். 8 மணி நேரம் ட்ராவலில் வரீங்க, நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி அவங்க மனைவியை வர சொல்லி எல்லா வர்ம புள்ளியும் அதுக்கு சேர்ந்த ஒரு 5 வர்ம புள்ளி இருக்குது, 5 வர்ம புள்ளியும் நான் அவர் கற்றுக் கொடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதம் ஆகுது, அவர் இது வரைக்கும் வரல. ஒரு 2 நாள் முன்னாடி ஃபோன் பண்ணுறாரு, சார் மறுபடியும் நைட்டு வந்து எனக்கு ஜென்னி வந்திருக்கு அப்படின்ட்டு. 1.5 மாதமாக வரல, எந்த டேப்லெட்டும் எடுக்கல. இது இம்ப்ரூவ்மெண்ட்டு தானே இது. அவர் 27 வருஷமாக மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்காரு, அவரால் ஜென்னியை நிறுத்த முடியல. நம்ம சித்தர்களோட வர்மக்கலை மூலிமா ஒரு 5 புள்ளி தான், ஒரு 2 நிமிஷம் தான் பண்ணோம், டெய்லி பண்ண சொன்னேன். அவர் இது வரைக்குமே வரல அவருக்கு.
மொத்தமாக 182 புள்ளிகளும் நான் அவர் கொடுத்து ஸ்டிமுலேட் பண்ணி நல்லா எண்ணெயை தேய்ச்சி விட்டு எல்லாமே அந்த நரம்புகள் பூரா நல்லா இழுத்து விட்டேன் அப்படின்னா அவருக்கு நான் 3 மாதம் டைம் சொல்லியிருந்தேன். வாரம் ஒரு தடவை வாங்க, ஒரு 3 மாதம் ஒரு 12 சிட்டிங் வாங்க, கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நான் சரி பண்ணுறேன்ட்டு. அவருடைய சூழ்நிலை அவ்வளோ தூரத்துலேருந்து வர முடியல, அதனால் அவரால் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்க முடியல. இப்போ வந்து சம்மர் லீவில் அவர் கண்டிப்பாக என்கிட்ட வந்து சரி பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த ஜென்னி வந்து ஏன் வருது அப்படின்னா ரத்தம் சரியாக உடம்புல போகலைன்னு அர்த்தம். இது திரும்ப திரும்ப நான் எல்லா வியாதிக்கும் சொல்கிற ஒரே இது, ரத்த ஓட்டம் சீராக இல்லைன்னா எல்லா விதமான வியாதிகளும் வரும். நான் தனித்தனியாக ஏன் ஒரு ஒரு வியாதியும் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு புரியுன்றதுக்கோசரம் தான் நான் அந்த வீடியோஸ் எல்லாம் தனித்தனியாக போட்டுட்ருக்கேன். ஆனால் 182 வர்ம புள்ளிகள் இருக்குது, 14 தட்டு வர்மங்கள் இருக்குது, 22 தலை சார்ந்த வர்மங்கள் இருக்குது, தனியாக மசாஜுன்ட்டு. இந்த வர்மங்கள் எல்லாம் கொடுக்கும்போது தலையில் நல்லா ஆக்டிவேஷன் கொடுத்து அந்த பிரெயினை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த ஜென்னி சுத்தமாக வராது. குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு மாதம் கண்டினியூவாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னாவே வராது. அப்படி வந்தாலும் மறுபடியும் மறுபடியும் கண்டினியூவாக கொடுக்க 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 வராது. அந்த நரம்புகள் பூரா ஸ்டெடி ஆகிடுச்சு, ரத்த ஓட்டம் தண்ணி மாதிரி உள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே எந்த விதமான ஃபிக்ஸுக்கான அறிகுறியே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எப்பயுமே நார்மலாக இருக்கலாம். சரிங்களா? ஜென்னிங்கிறது வர்மக்கலையில் ரொம்ப சாதாரணமான விஷயமா சரி பண்ணிக்கலாம். அது ஒரு பெரிய விஷயமா எடுத்து எல்லாரும் பயந்துக்கிறாங்க. ஜென்னி வந்தால் ஃபிக்ஸ் வந்தால் அந்த நுரத்தள்ளுது, அது பல்லுது, பார்க்கறதுக்கே பயந்துக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் பயப்படாதீங்க. நான் இந்த வர்ம புள்ளியை நான் கற்றுக் கொடுக்குறேன், இதை தயவு செஞ்சு பண்ணுங்க. சரியாச்சு அப்படின்னா என் மேலே நம்பிக்கை இருந்தால் வாங்க, என் மேலே நம்பிக்கை இல்லை சித்தர்கள் மேலே நம்பிக்கை இருந்தால் வாங்க, முழுசாக நான் உங்களை சரி பண்ணி அனுப்புகிறேன். சரிங்களா? எனக்கு 3 மாதம் கண்டிப்பாக டைம் வேணும். 3 மாதம் டைம் கொடுத்தீங்கன்னா தான் என்னால் சரி பண்ண முடியும். இப்போதைக்கு அந்த 4 வர்ம புள்ளியை நான் கொடுக்குறேன். அது கொடுக்கும்போதே உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும். அந்த ரிசல்ட்டை செக் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம் நீங்கள். சரிங்களா? இதை நான் வந்து சும்மா இந்த டாக்டர் மாதிரி இந்த இது பண்ணுறதெல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. நம்ம நேர்மையாக கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த சித்தர்களோட வர்மக்கலையை தாராளமாக வந்து செய்யலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. தாராளமாக செஞ்சு பயனடைங்க. வாங்க, இந்த வர்ம புள்ளியை நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ ஃபிக்ஸுக்கான வர்ம புள்ளி எங்கே இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த 2 விரலையும் இப்படி விரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல எலும்பு முடியுது. இந்த எலும்பு முடிகிற இடத்துல இந்த பள்ளம் தான். இந்த பள்ளத்தை வந்து பார்த்தீங்கன்னா கையை இப்படி வச்சுக்கிட்டு நம்ம பம்பிங் கொடுக்கணும். ஒரு 100 பம்பிங் கொடுக்கணும். அப்படியே நின்றுரும் உங்களுக்கு. இது பேசிக் எல்லாத்துக்குமே செட் ஆகும். இந்த வர்ம புள்ளி சூட்டையும் குறைக்கும், தலைவலியும் சரி பண்ணும், ஃபிக்ஸையும் நிறுத்தும், உங்களுக்கு உடம்போட வாகையும் எல்லாம் டோட்டலாக பேசிக்கே சரி பண்ணும் அது. சரிங்களா? இந்த இடத்துல இந்த பம்பிங் பண்ணணும். ரெண்டாவது வர்மம் பார்த்தீங்கன்னா இந்த வாயில் இந்த ஜா முடியுது பார்த்தீங்களா? இந்த ஜா ஆடுது, வாய் தரங்க இந்த இடத்துல ஆடுது பார்த்தீங்களா? அந்த ஜாய் டெட் எண்டு இந்த எலும்பு, இது ஜென்னி வர்மமே ஜென்னி வர்மம் தான். இந்த இடத்துல லேசாக இப்படி அழுத்தணும். இப்படி லேசாக அழுத்தி பிடிக்கும்போது உங்களுக்கு ஃபிக்ஸ் இருந்தால் நின்றுடும். இந்த 2 வர்மம் இருக்குது. நான் சொல்லிக் கொடுக்குறது ஃபிக்ஸுக்கான இன்னும் 3 வர்மங்கள் இருக்குது. மொத்தம் 5 வர்மம். அந்த 5 வர்மம் செய்யும்போது தானாக ஃபிக்ஸ் நின்றுடும். நீங்கள் நேரடி கிளாஸ் வாங்க, எல்லா வைத்தியத்துக்கு வாங்க, உங்களுக்கு அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் நான். சரிங்களா? இப்போ நம்ம வர்மக்கலை எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் சேலத்தில் இருக்கேன், முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து வர்மக்கலை வந்து தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா வர்ம புள்ளிகளுமே உங்களுக்கு எளிமையான முறையில் எல்லாம் ஃபுல் சிலபஸோட 7 சிலபஸ் இருக்குது. சில சித்த ரகசியங்கள் இருக்குது. அதோடு சேர்த்து உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ப்ராக்டிக்கல் கிளாஸ் தான், 2 நாள் கிளாஸு எல்லாமே கவர் பண்ணிடுவேன். 182 வர்ம புள்ளிகளையும் கவர் பண்ணிடுவேன். தட்டு வர்மம் 14 வர்மங்களையும் கவர் பண்ணிடுவேன். மசாஜ் வர்மம் 22 தலை மசாஜ் வர்மம் கவர் பண்ணிடுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எண்ணெய் தேய்க்கிற முறையும் நீட்டாக எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். சரிங்களா? யாருக்காச்சும் விருப்பம் உள்ளவங்க, இது இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மட்டுமே சேலம் வந்து கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, டைரக்ட் கிளாஸ் தான் வரணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தயவு செஞ்சு கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னை தொடர்பு கொண்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிட்டு கண்டிப்பாக வந்து வர்மக்கலையை குடும்பத்தில் ஒருத்தர் கற்றுக்கோங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். இப்போ வந்து சக்கரா ஜானத்தை நம்ம எந்தெந்த சக்கரா எங்கே வீக்காக இருக்குன்ட்டு நம்ம இப்போ சொல்கிறேன்.